Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொட்டீன் vlog வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிறேன். ஸோ அதனால் வீடியோ வந்து லாங் வீடியோ போட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்கும். அதான் சரி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஊருக்கு போயிட்டு அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக வந்து அலைஞ்சிட்டு இருந்ததில் என்னோடய மணி பிளான்ட் எவ்வளோ தான் வளர்ந்துருக்கு அப்படின்னு என்னாலேயே வந்து பார்க்க முடியல. சடனாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலில் வச்சுருந்த மணி பிளான்ட் வந்து மேலேயும் ஃபுல்லாக வந்து வளர்ந்துட்டு அது வந்து அங்கேயே ஸ்டாப் ஆகி நிற்கிது. சரி அதை வந்து கொஞ்சம் எடுத்து விடலாம், அதுக்கப்புறம் கயிறு வந்து இந்த சைடில் கட்டி விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோ ஆகும்னு சொல்லிட்டு தண்ணிலாம் வந்து அந்த லீஃப்க்கு அடிச்சே வந்து இப்போ ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வந்து இருக்கும். பொங்கலுக்கு வந்து நான் எல்லாம் மெயின்டைன் பண்ணது தான். அதுக்கப்புறம் வந்து நான் அது அந்த சைடே வந்து போகவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால. சரி இன்றைக்கி ஃபுல்லாக அந்த லீஃப்க்கெலாம் நம்ம வந்து தண்ணி அடிச்சு விட்டோம் அப்படின்னா மணி பிளான்ட் இன்னும் நல்லா வந்து க்ரோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அதை வந்து எல்லாத்தையும் நீட்டாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அதையும் வந்து ஜன்னலில் ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுட்டேன். பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அக்ஷுக்குட்டியும் வந்து நானும் பண்ணுறேன் மம்மின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்ன வேலைகள்லாம் நம்மளோட குட்டீஸ் வந்து நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செடிக்கு தண்ணி விடுறதுலாம் ஆல்மோஸ்ட் அவளையே நான் வந்து பார்க்க சொல்லிடுவேன். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து குழந்தைங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது தான். அரிசி கழுவுற தண்ணியை வந்து நான் மோஸ்ட்லி கீழேயே ஊற்ற மாட்டேன். அதெல்லாம் எடுத்து வச்சு செடிக்காக தான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஸோ அதையும் வந்துட்டு இன்றைக்கி எல்லா செடிக்கும் வந்து ஊற்றிட்டு எப் என்னென்ன எப்படி க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ லஞ்சுக்கு சமைக்கிறதுக்காக நைட்டே வந்து இந்த அரிசி வந்து ஊற போட்டிருந்தேன். ஸோ இது வந்து காட்டு யானை அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, காட்டு யானம் அரிசி, சிகப்பு அரிசின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா வந்து தண்ணி கரெக்டான அளவு ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ குட்டீஸ்ங்களுக்கும் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஸோ மாதத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி சாப்பாடு வச்சு சாப்பிட்ணும். ஸோ இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஹஸ்பண்ட் மார்னிங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதையும் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக லெவன் ஓ கிளாக் ஆகுது. சரி ஸ்டார்ட் பண்ணிடலாம் லஞ்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவரில் எல்லாமே முடிச்சிருவேன். ஸோ இப்போ குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அக்ஷுக்குட்டிக்கு ஏதாவது கொடுத்து தூங்க வச்சிட்டேன் அப்படின்னா நான் வந்து லஞ்சு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அவள் இருந்தானா என்னை எதுவுமே குக் பண்ணவே விட மாட்டாள். அவள் கொஞ்ச நேரம் மார்னிங் டைமில் மட்டும் நல்லா தூங்குவாள். அதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு தக்காளி மட்டும் இல்லை, சரி ரிலாக்ஸாக போய் வாங்கிட்டு வரலாம் பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அவளையும் தூங்க வச்சுட்டு சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ கொதித்ததும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். ஸோ இது வந்து நார்மலாக ஒரு நாற்பது நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா. மட்டும் வெந்தால் போதும். ஸோ நம்ம அதுக்கப்புறம் எடுத்து வடிச்சுக்கலாம். குக்கரில் தான் வைக்கலான் இருந்தேன். ஸோ வடிக்கவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சட்டியில் போட்டு வடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். ஸோ நம்ம இப்படி எடுத்து ஸோ இப்படி நம்ம ஒன்று சாதம் வந்து நல்லா மசிச்சு வந்திருக்கு. இன்னும் ஒரு டென் பர்சன்டேஜ் மட்டும் வெந்தால் போதும். ஓரளவுக்கு நல்லா குக் ஆயிடுச்சு.
வெங்காயம் பூண்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்துட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் தொளிச்சிட்டு இருந்தேன். ஸோ வெங்காயம் தொளிச்சிட்டு பாக்ஸில் போட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம உள்ளேயே அந்த கிச்சனுக்குள்ளேயே வேலை பார்த்துட்டே இருந்தோம்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ பிளேஸை வந்து நான் மாற்றி தக்காளி கட் பண்ணுறதுக்கு, வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு, இல்லை கீரைலாம் வந்து உருகிறதுக்கு ஒரு ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிடுவேன். அப்போ கொஞ்சம் நமக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும் மைண்ட் வந்து.
ஸோ இப்போ சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வடிச்சிடலாம். தண்ணி எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெந்தது. சாப்பாடு வெந்ததுனால தண்ணி வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம வடித்தா கரெக்டாக இருக்கும். இப்போ மண் பாத்திரத்தில் தான் வந்து மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மீன் குழம்பு அப்படின்னாலே மண் பாத்திரம் தான் நமக்கு வந்து.
ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கும் ரசத்துக்கும் சேர்த்தே தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிறது நல்ல புளிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரெண்டுக்குமே சேர்த்து வந்துட்டு தேவையான அளவுக்கு புளி வந்து ஊற வச்சாச்சு. மீன் குழம்புக்குன்னா கொஞ்சம் புளி வந்து ஜாஸ்தியாக தான் தேவைப்படும்.
ஃபஸ்ட்டு மண்சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன் மீடியம் சைஸில். அப்புறம் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பூண்டு வந்து போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து புளி தண்ணி வந்து ஜாஸ்தி ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் தக்காளி வந்து மீடியம் சைஸில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு கொத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும்தான். இதை வணக்கி இப்போ வந்து நான் அரைக்க போகிறேன். லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் வந்து நம்ம தேங்காய் பூ சேர்த்துட்டு அது ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் வணக்கிட்டு அதையும் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் தான் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இது நல்லா வதங்கி வரட்டும். ஏன் கருவேப்பிலை வந்து போடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இப்போ நம்ம கிண்டி விட்டுட்டு ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து அக்ஷுக்கு மட்டும்தான் ரெண்டு மீன் வந்து பொரிக்க போகிறேன். ஸோ அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சில்லி பவுடர் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மீன் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரட்டி மேக்னெட் பண்ணி உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போகிறேன். எங்களுக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிப்பேன். ஸோ பாப்புக்குட்டிக்கு மட்டும் அப்படின்றதுனால காரம் வந்து மீடியமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
நம்ம மேக்னெட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா மசாலா வந்து உதிராமல் நம்ம பொரிக்கும் போது அப்படியே இருக்கும். ஸோ அதனால தான் மூணு பீஸ் வந்து நான் நல்லா மசாலா தடவிட்டு இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வச்சிடுறேன். அப்புறம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து வந்து பொரிச்சிக்கலாம். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஃபைனலாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம மேக்னெட் பண்ணும்போதே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு இதெல்லாம் வந்து நான் போட மாட்டேன், வெந்தயம் மட்டும்தான் ஆட் பண்ணிப்பேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து தட்டியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து இன்றைக்கி கொஞ்சம் தான் சின்ன வெங்காயம் இருந்தது, அதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் இது கூடயே ஆட் பண்ணிவிட்டு அது பச்சை வாசனை போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம வணக்கி தான் வந்து அதை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அதனால் அதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்குன்னு தனியாக மசாலா என்கிட்ட கிடையாது. ஸோ நான் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அம்மா அரைச்சி வீட்டிலேயே அரைச்சி கொடுத்தது இருக்குது. ஸோ அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா புளித்தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மீனை வந்து சேர்த்து நல்லா கொதி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீன் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா கம கமன்னு மண் சட்டியில் மீன் குழம்பு வந்து தயாராக இருக்கும். எனக்கு இப்போ நான்வெஜ் செய்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி வந்துருச்சு. ஏன்னா ஒவ்வொ ஒரே மாதிரி செய்யாமல் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் டிஃப்ரெண்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால் எனக்கு மோஸ்ட்லி நல்லா வந்துடும் நான்வெஜ் வந்து.
சிவப்பு அரிசி வடித்த தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கீழே கொட்டாமல் நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயே இல்லாமல் இது வந்து நம்மளை ஒரு கட்டுக்கோப்பாக வந்து வச்சுருக்கோம், மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு டைமாவது சாப்பிடுங்க. கொஞ்சமாக உப்பு சீரகம் போட்டு சாப்பிட்லாம். நான் வந்து அப்படியே தான் குடித்தேன். உப்பு வந்து எல்லாத்துக்கும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனையும் ஒரு சைடு பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரசமும் வந்து வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு தக்காளி ரசம் தான் வச்சுருந்தேன். ஸோ மீன் குழம்பு ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை இதெல்லாம் நீங்கள் தூவி விடலாம். கருவேப்பிலை வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓரமாக வந்து நிற்கும் போது பார்க்குறதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டோம். எங்கள் வீட்டில் ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்றது தான். ஸோ அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி பாட்டி ரொம்ப நாளாக வரல, இன்றைக்கி தான் விற்றுட்டு வந்திருந்தாங்க. ஸோ சீசன் இல்லாத டைமில் கிடச்சிச்சின்னா எப்படி இருக்கும், ஸோ அதனால் மொத்தமாக வாங்கி வச்சுட்டேன்.
முருங்கைக்காய் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, அந்த நாரை வந்து இப்படி நீங்கள் கட் பண்ணும்போது எடுக்காமல் நீங்கள் கட் பண்ணும்போதே நாரோட சேர்த்தே வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. நார்ச்சத்து வந்து நம்ம உடம்புல இருக்கும். அதனால் நாரை வந்து இப்படி தனித்தனியாக வந்து கட் பண்ணும்போது உரிச்சு உரிச்சு எடுக்காமல் இப்படி மொத்தமாக கட் பண்ணி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இப்படி தான் வந்து பண்ணி பாக்ஸில் வந்து போட்டு கட் பண்ணி வச்சுக்கிருவேன். ஈவினிங் அக்ஷுக்குட்டிக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஜூஸு இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி கொடுப்பேன். இல்லைன்னா ப்ரோட்டீன் தான் மோஸ்ட்லி வந்து ஈவினிங் டைமில் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பனானா இருந்தது, சரி நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு இது அவள் குட்டி வயசுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சாலிட் ஃபுட் எப்போ அவளுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணனோ அப்போ இருந்து இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவளுக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட் ஆயிடுச்சு. நம்ம தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுட்டு பனானா வந்து மாதிரி கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து குழஞ்சிரும். ஓரளவுக்கு தின்னாக வந்து கட் பண்ணிவிட்டு நெய்யில் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைம் கொஞ்சம் நேரம் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்தால் பார்க்குறதுக்கு போயிடுவேன். ஸோ இப்படி தான் என்னோடய ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சின்ன மோட்டிவேஷனுக்காக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் வந்து பார்க்கலாம். எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னாலும் தாராளமாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய், thanks for வாட்சிங்.